என் அன்பார்ந்தவர்களே, உங்கள் எல்லாருக்கும் நெப்போலியன் போனபார்ட்டே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் ஃப்ரான்ஸை ஆண்ட மாவீரன். அவர் உலகத்தையே தன் கால்கீழ கொண்டு வந்து போடணும் அப்படின்னு பெரிய ஒரு மாவீரர் அவர். அவர் வந்து திருக்குறள் படிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். படிக்க விட்டார். திருக்குறள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்தது. இவர் நெப்போலியன் போனபார்ட்டே அதுக்கப்புறம் வரார். இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, திருக்குறள் கற்றுக் கொடுக்கும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். இல்லை, நெப்போலியன் போனபார்ட்டேக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் கேட்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் மேனுவல் வேணும்னா அது திருக்குறள் தான். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், இதை பற்றி விலாவரியாக இருக்க பல குறள்களை நம்ம மேற்கோள் காமிக்கலாம். குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சிறுநலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உரை நிலத்தோடு ஒட்டல் அரிது. சேயோன் அவருடைய பொருள், பாதுகாப்பு மிக்க கோட்டையும் வலிமை மிகுந்த வீரர்களும் இல்லாத பகைவர்களை கூட அவர்கள் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களை வெற்றி கொள்வது கடினம். அதாவது ஒரு ஃபோர்ட்டே இல்லை, ரொம்ப பவர்ஃபுல் சோல்ஜர்ஸும் இல்லை, அது இல்லைன்னா கூட அது போன்ற ஒரு பகைவர்களை கூட அவங்க ஊரில் போய் வின் பண்ணுறது கஷ்டம், முடியாது, கடினம். இது எப்படி நெப்போலியன் போனபார்ட்டுக்கு நீங்கள் எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்கன்னா, நான் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்தேன். அதாவது French invasion of Russia eighteen twelve அல்லது ரஷ்யன் கேம்பெயின். ஆ ரஷ்யா அவங்க என்ன சொல்கிறாங்க, patriotic war of eighteen twelve அப்படின்பாங்க. அப்போது ஜார் அலெக்சாண்டர் ஒன் அவர் தான் ரஷ்யன் கிங்காக இருக்கார். அந்த நேரத்தில் நெப்போலியன் போனபார்ட்டே ரஷ்யா இன்வேஷன் போகிறார். எத்தனை பேரோட போகிறாருன்னா ஆறு லட்சம் படை வீரர்களோட போகிறார். எதுக்காக போனாருன்னா, கான்டினென்டல் பிளாக்கேட் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாரு. அதாவது யூகே பிரிட்டனுக்கு அகெயின்ஸ்டாக எந்த ஒரு விதமான வியாபாரமும் செய்யக்கூடாது, அதை ஃபோர்ஸ் பண்ணணும்னு போகிறாரு ரஷ்யாவுக்கு. ஸோ ரஷ்யாவில் அவர் இன்வைட் பண்ணி போகிறாரு. அந்த ஜார் அலெக்சாண்டர் ஒன் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக என்ன பண்ணுறாரு, நெப்போலியன் படைகளோடு எதிர்த்து போராடாமல் பின்வாங்கிட்டே போகிறாங்க. அப்படியே பின்வாங்கிட்டே போகிறாங்க. உள்ளே போக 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 நல்லா உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அப்போது ரஷ்யன் வின்டர் ஆரம்பிச்சிடுது.
அவங்களுக்கு அந்த ஆறு லட்சம் பேர்களுக்கு சாப்பாடு இல்லை, அவங்க போட்டு கொடுத்து உடை கிடையாது, கோல்டு வின்டர், பயங்கரமான வின்டர். இதனால் பல பேர் இறந்துடுறாங்க. கடைசியில் நெப்போலியன் தோத்துடுறாரு. அந்த ரஷ்யன் இன்வேஷன் ஆஃப் ரஷ்யாவில் தோத்தவர் தான் அதுக்கப்புறம் நெப்போலியன் வெளியில் வரவே இல்லை. எவ்வளோ அழகான ஒரு குறள். இப்போது எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது இல்லையா? நம்ம அரசியலில் கூட சொல்லுவாங்க, யார் யார் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் ஸ்ட்ராங்கு அதை கணித்து தான் கேண்டிடேட்டை நிற்க வைப்பாங்க. அது அவங்க கோட்டைன்னு சொல்கிறாங்களா இல்லையா? This is our fort அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுதான் திருக்குறள். மீண்டும் நான் இதை படிக்கிறேன். சிறை நலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உரை நிலைத்தோடு ஒட்டல் அரிது. பொருள், பாதுகாப்பு மிக்க கோட்டையும் வலிமை மிகுந்த வீரர்களும் இல்லாத பகைவர்களை கூட அவர்கள் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களை வெற்றி கொள்வது கடினம். எதுக்காக இந்த ஒரு சீரியலை எடுத்து பேசிட்டு வரேன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு இதில் என்ன இருக்குன்னு தெரியாது. என்ன பள்ளிக்கூடங்கள்ல என்ன ஒரு பத்து அதிகாரம் படிச்சிருப்பாங்க, இருபது அதிகாரம் படிச்சிருப்பாங்க. நிறைய அதிகாரங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதிகாரம்னு இருந்து அந்த குறளை சொல்லி கொடுத்து அதில் பொருளை சொல்லி கொடுத்து இது போன்ற உண்மை நிகழ்ச்சிகளை உண்மை நிகழ்வுகளை எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு இந்த திருக்குறளுடைய அர்த்தம் புரியும். எக்ஸாமில் எழுதி மார்க் வாங்கிறதுக்கு அல்ல திருக்குறள், இது ஒரு வாழ்க்கை கல்வி. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.